ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். அடா அடா மாசமான டான் ஒரு நமக்கு இருபதாயிரம் வர மாதிரி ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடு, மணலில் கட்டின வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டில் கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு ரெண்டு கார் நிப்பட்டுற ஒரு கார் பார்க்கிங் கொடுத்து செம்ம மாதம் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி காமிச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. முப்பதுக்கு நாற்பதுங்க டைமென்ஷனில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருட பழைய வீடுங்க, மணலில் கட்டின வீடுங்க. எல்லா அமைன்மெண்ட் இருக்குங்க. குடிநீர் இணைப்பு இருக்குதுங்க, வாட்டர் சப் இருக்குங்க, ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குங்க. நல்லா நச்சன் நேர்த்தி அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கு. இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. நமக்கு ரெண்டே முக்கால் சென்ட்டில் நமக்கு பெரிய வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் பார்க் தாங்க, அதனால் வந்து வண்டி வாங்க நிப்பாட்டுறதுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. கார் பார்க்கிங் இருபத்தொன்றுக்கு பதினெட்டுங்க சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் சப் ஒரு பத்தாயிரம் litre capacity water tank sump கொடுத்துருக்காங்க. ஜலமூல தண்ணி தொட்டியும் அப்புறம் வந்து வாட்டர் டேங்க்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடா அப்படிங்கிற மாதிரி இந்த வீடு ஒர்த்தா ஒர்த்து தாங்க. கோயம்புத்தூர் சிங்காநல்லூரை அடுத்த இருகூர் ஏரியாவில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா one side wall structure work பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் பத்துக்கு பன்னெண்டுங்க சைஸில் கபோர்டு ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க, பிரச்சனையே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. One side wall structure work painting கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினாறுங்க சைஸில் இங்கேயும் விண்டோஸ் வச்சு கொடுத்து அதே மாதிரி one side wall structure paint work பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே நல்லா இருக்குங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கு, ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாம் வந்து நச்சுன்னு போட்டிருக்காங்க. இது எல்லாமே புதுசு தாங்க. இது எல்லாமே புதுசாக ஒர்க் பண்ணி போட்டிருக்காங்க. அதனால் எல்லா எந்த மெட்டீரியல் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. நம்ம எதுவும் மாற்றணுங்கிறதுலாம் கிடையாதுங்க. எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டாங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் மிஷின் வைக்கிற பொசிஷன் கொடுத்துருக்காங்க. Taps and switches outer bathroom கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் போட்டிருக்காங்க. பாத்துக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது பில்லர் போட்டு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்து வருட பழைய வீடுங்க, மணலில் கட்டின வீடு. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டெப்ஸ் ஏறி போனோம் அப்படின்னா இருபதுக்கு ஆறரைங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பெட்ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஹாலாகவும் யூஸ் பண்ணலாம், தடுத்து என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலே ஒரு கிச்சன் கட்டித்தர மாதிரி கட்டித்தரப்படுங்க. ஏன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் வந்து நிறையாவே ஸ்பேஸ் இருக்குங்க. வெளியே வந்து ஒரு பாத்ரூம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த பாத்ரூம் நான் காட்டிக்கிறேன். இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு அறுபத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு எங்கே தேடினாலும் வீடு கிடைக்காதுங்க. சுற்று வட்டாரத்தில் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த விலைக்கு வீடு கிடைக்கவே கிடைக்காதுங்க. நல்ல பட்ஜெட்டில் நல்ல வீடுங்க, மணலில் கட்டின வீடு. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாடகையாக பார்த்தோன்னா மாதம் ஒரு இருபது ரூபா தாராளமாக வருங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இந்த நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஒருவேளை இந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க.